வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ திருக்குறள் தான். ஸோ திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா T N P S C குரூப்க்கு, அதாவது group two and two A four எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியமான டாப்பிக்காக இருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம திருக்குறள் நம்மளுக்கு டாபிக் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அதில் எல்லா டாப்பிக்கும் நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். டாபிக் வைஸாகவும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம், அது பார்த்தீங்கன்னா தெரியும். திருக்குறள் பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட சேனலில். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் சம்பந்தமான ஒட்டுமொத்த வினாக்களுக்கும், அதாவது நம்மளுக்கு வந்து ஓவராலாக காமன் கொஸ்டின் இருக்கும் இல்லைங்களா, திருக்குறள் சம்பந்தமா காமன் கொஸ்டின், அது எல்லா கொஸ்டினுக்குமான ஆன்சர் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ திருக்கு இது வந்து திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள் யார் சொன்னாங்க, இது அந்த அடைமொழி யாரால் குறிக்கப்படுது, பிரிவுகள் என்ன, பிரிவுகள் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இது இன்னும் நீங்க ரொம்ப ஆழ்ந்து உள்ள நீங்க டீட்டெயிலாக படிக்கிறதுக்கான முழுமையான தகவல் இதுல கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உறுதியா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நூல் குறிப்பு பாருங்க. திரு பிளஸ் குறள் அப்படின்னா திருக்கூட்டல் குறள், சிறந்த குறள் வெண்பாக்களினால் ஆகிய நூல். குறள் அப்படின்னா இரண்டடி வெண்பா, குறள் அப்படிங்கிறது இரண்டடி வெண்பா, திரு அப்படிங்கிறது அடைமொழி, சிறப்பு அடைமொழி. ஓகே, குறள் குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் அது ஆகுபெயர் எனப்பட்டது. திருக்குறள் அப்படிங்கிறது அடையெடுத்த கருவி ஆகுபெயர். திருக்குறள், குறள் அப்படிங்கிறது நம்ம ஆகுபெயர்னு சொல்றோம் இல்லையா? அப்ப திருக்குறள் அப்படின்னா என்ன, என்ன ஆகுபெயர்? கருவி ஆகுபெயர். சரிங்களா? அடையெடுத்த கருவி ஆகுபெயர். திருக்குறளின் முதல் பெயர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருக்குறளுக்கு வந்த பெயர் என்ன? முப்பால். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. திருக்குறள் மூன்று பிரிவுகளையும், சரிங்களா, முப்பால்னு சொல்லுவோம், மூன்று பிரிவுகளையும் ஒன்பது இயல்களையும் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் சொல்லுவோம். மூன்று பிரிவுகள். முப்பால் அப்படிங்கிறது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கு. அறத்துப்பால்ல நான்கு இயல்கள் இருக்கு. ஒன் மொத்தம் ஒன்பது இயல் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது இயல்ல அறத்துப்பால்ல மட்டும் நான்கு இயல்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். சரிங்களா?
இது என்னன்னு புரியுதா பாருங்க. பாயிரவியல் நான்கு, இல்லறவியல் இருபது, துறவறவியல் பதிமூணு, ஊழியல் ஒண்ணு. அதாவது அதிகாரங்கள் அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த முப்பத்தி எட்டு அதிகாரங்கள்ல இந்த பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கு. பாயிரவியல்ல நான்கு அதிகாரங்களும், இல்லறவியல்ல இருபது அதிகாரங்களும், துறவறவியல்ல பதிமூன்று அதிகாரங்களும், ஊழியல்ல ஒரு அதிகாரமும் இருக்கு. சரிங்களா? பொருட்பால், பொருட்பால்ல எழுபது அதிகாரங்கள் இருக்கு. மூன்று இயல்கள் இருக்கு பொருட்பால்ல. அரசியல், அமைச்சியல், ஒளி ஒழிபியல். சரிங்களா? அரசியல்ல இருபத்தஞ்சு, அமைச்சியல்ல முப்பத்தி ரெண்டு, ஒழிபியல்ல பதிமூணு. கண்டிப்பா இது கேட்பாங்க. குரூப் டூல ஏற்கனவே நம்மளுக்கு கேட்டிருக்காங்க, டூ ஏலையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இயல்கள் கேட்கிறாங்க முக்கியமா, ஏற்கனவே இயல்கள் கேட்டாங்க. இந்த அதிகாரங்களும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது காமத்துப்பால் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு அதிகாரங்கள் இருக்கு, இரு இரண்டு இயல்கள் இருக்கு. சரியா? இதுல இருபத்தஞ்சு அதிகாரங்கள்ல பார்த்தோம்னா களவியல் ஏழும் கற்பியல் பதினெட்டும் இருக்கு. ரெண்டா பிரிஞ்சிருக்கிறது. களவியல்ல ஏழு அதிகாரம், கற்பியல்ல பதினெட்டு அதிகாரங்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, தனி மனிதனது வாழ்வை பற்றி கூறுவது அறத்துப்பால். முப்பால் இருக்கு இல்லையா, அது என்னென்ன எதை பற்றி உணர்த்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தனி மனிதன் தனி மனிதன் வாழ்க்கை பற்றி சொல்லக்கூடியது அறம், அறத்துப்பால். சமுதாயத்தினுடைய வாழ்வை பற்றி கூறுவது பொருட்பால். அக வாழ்வை பற்றி கூறுவது, மனிதனுடைய அக வாழ்க்கையை பற்றி கூறக்கூடியது இன்பத்துப்பால். சரிங்களா? அடுத்தது திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள், வழங்கப்பட்ட வேறு பெயர்கள் என்ன? இதுவும் நம்மளுக்கு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒண்ணு மட்டும் பொருந்தாத வைப்பாங்க, பாத்துங்க. வேறு பெயர்கள் என்னென்ன? உலக பொதுநூல், அறவிலக்கியம், தமிழர் திருமுறை, முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்திர வேதம், தெய்வ நூல், திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், பொருளுரை, முதுமொழி தமிழ்மாதின் இனிய உயர்நிலை, நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அறவிலக்கியம், தமிழ், தமிழர் திருமறை, முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வநூல், திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன். இது இது உங்களுக்கு கொஞ்சம் புதுசுதான். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உத்தரவேதம் நம்மளுக்கு எப்பவுமே கன்ஃபியூஸ் ஆகும், அதை பார்த்துக்கணும். உத்தரவேதம், வேளாண் வேதம், அது ரெண்டையும் நம்மளுக்கு வச்சு கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதுல நாலடியாரம் வச்சு பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க, தெளிவா இருந்துக்கோங்க. உத்தரவாதம் அப்படி உத்திர உத்தரவேதம் அப்படிங்கிறது திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர், அது கொஞ்சம் தெளிவா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது திருவள்ளுவ பயன் அப்படின்னு திருக்குறளுக்கு ஒரு பெயர் சொன்னது யாரு? நச்சினார்க்கினியர். பொருளுரை அப்படிங்கிறது மணிமேகலையில சொல்லப்பட்டது. முதுமொழி தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு கவிமணி திருக்குறளுக்கு சிறப்பு, திருக்குறளின் சிறப்பை பாராட்டி திருக்குறளுக்கு ஒரு சிறப்பு பெயர் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு, இங்க பார்க்கலாம் யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்ட்டு. திருவள்ளுவ பயன் என கூறியவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு சொன்னவர் கவிமணி. தேவர் என கூறியவர், தேவர், திருவள்ளுவரை தேவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, தேவர் அப்படின்னு சொன்னது நச்சினார்க்கினியர். தெய்வ புலவர் என கூறியவர் இளம்பூரணார். திருவள்ளுவரை தெய்வ புலவர் அப்படின்னு சொன்னது இளம்பூரணார். பொருளுரை என கூறியவர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையில சொல்லியிருக்கிறாரு பொருளுரைன்னு. பொய்யில் புலவர் என கூறியவர் சீத்தலை சாத்தனார். திருவள்ளுவருக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள்ல பொய்யில் புலவர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அது யார் சொன்னாங்க? சீத்தலை சாத்தனார். அதுவும் மணிமேகலையிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சீத்தலை மணிமேகலையிலேயே வந்து திருக்குறளுக்கு பொருளுரைனும் திருவள்ளுவருக்கு பொய்யில் புலவர் அப்படின்னும் வழங்கப்பட்ட பெயர்கள். சரியா? இதை கொஞ்சம் பாத்துக்குங்க. இந்த டாபிக் இது வந்து ரொம்ப முக்கியம், வரலாம், பாத்துக்குங்க. திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் என்ன? நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், வான்புகழ் வள்ளுவர். சரியா? மாதானு பங்கி அப்படின்னா என்ன? தாய்க்கு நிகரானவர். சரிங்களா? மாதா, அந்த மாதானு பங்கி அப்படின்னா தாய்க்கு நிகரானவர். ஓகே, அப்ப எதை போட்டுறீங்க? ஒரு தாய் எந்த அளவுக்கு தன் குழந்தைகள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு திருக்குறள்ல சொல்லப்பட்ட கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கறதான் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா. அடுத்தது உரையாசிரியர்கள். திருக்கு திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் யாரெல்லாம்? மணக்குடவர், பரிமேலழகர், பரிபெருமாள், திருமலையர், மல்லர், தருமர், காளிங்கர், தாமத்தர், பருதி, நச்சர். சரிங்களா? இது பதின்மர், பத்து பேர். இந்த காளிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து திருவள்ளுவருக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்களில் கொண்டு வந்து காளிங்கர்னு ஒரு பேரை வந்து நடுவுல ஆப்ஷன்ல வைப்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க. இது வந்து உரையாசிரியர், உரை எழுதியவர்கள். ஓகேங்களா? இது தெளிவா இருக்கணும். சிறந்த உரை யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா பரிமேலழகருடைய உரை தான் திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதிய ஆசிரியர்கள்ல ஒருவர் பரிமேலழகர் உரை சொல்லப்படுது. முதன் முதல்ல உரையிட்டவர், திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மணக்குடவர். இது ரெண்டும் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். திருக்குறளுக்கு உரை எழுதியதுல எழுதியவர்கள்ல சிறந்த உரை அப்படின்னு யாருடைய உரை எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னா பரிமேலழகர் உரை. முதன் முதல்ல திருக்குறளுக்கு உரை எழுதியவர் மணக்குடவர். இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முதன் முதலில் அச்சிட்டவர் யாரு?
தஞ்சை ஞானப்பிரகாசர் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல. உரை எழுதியவர்கள் காலத்தால் முந்தியவர்கள் முந்தியவர் தருமர். உல உரை எழுதியவர்கள்ல காலத்தால் முந்தியவர், பெரியவர்னு பார்த்துக்கலாம் வச்சுக்கலாமே. அந்த மாதிரி முந்திய அந்த மாதிரி காலத்தால் முந்தியவர் தருமர். காலத்தால் பிந்தியவர் அப்படின்னா பரிமேலழகர். மூ மூவா நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை ஆகியோரும் உரை எழுதியிருக்காங்க. சரிங்களா? மு வரதராசனார், நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை இவங்களும் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலில் திருக்குறள் வெளியிட்டவர் ராமானுஜ கவிராயர். ஒரு பாடல் இருக்கு, இந்த உரையாசிரியர்கள் வச்சு ஒரு பாடல் பாருங்க. தருமர் மணக்குடவர் தாமத்தர் நச்சர் பரிதி பரிமேலழகர் திருமலையர் மல்லர் பரிபெருமாள் காளிங்கர் வள்ளுவர் நூற்கு எல்லையுரை செய்தார் இவர்கள். ஓகே, இது ஒரு பாடல். சிறப்புகள். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி, அதாவது திருக்குறளுக்கான சிறப்புகள் என்னென்ன? இது வந்து என்னதுங்க? அகரத்தில் தொடங்கி, அகர முதல் எழுத்தெல்லாம், சரிங்களா? அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. முடிவு பார்த்தோம்னா நகரம். அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இதுதான் மிகப்பெரிய நூல், அதிக பாடல்கள் கொண்ட நூலாக இருக்கு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறநூல் தான் திருக்குறள். அரங்கேற்றப்பட்ட இடம், அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம்லாம் இப்ப கேக்குறாங்க. அரங்கேற்ற திருக்குறள் எங்கு முதன் முதல்ல அரங்கேற்றம் செய்யப்பட்டது? மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல. திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடத்துல பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி ஏழு அப்படிங்கிற அந்த சொல் எட்டு குறட்பாக்கள்ல வருது. திருக்குறள்ல பத்து அதிகாரங்கள்ல உடைமை என பத்து அதிகாரங்களின் பெயர்கள், அதிகாரங்களில் பெயர்கள் வந்து உடைமை அப்படின்னு முடியக்கூடியதாக இருக்கு. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது திருக்குறளின் பெருமையை குறித்து சான்றோர்கள் பலர் பாடிய பாக்களின் தொகுப்பு தான் இந்த திருவள்ளுவ மாலை. அடுத்தது விக்டோரியா மகாராணி காலையில் கண்விழித்ததும் முதன் முதல்ல படிக்கக்கூடிய நூல் என்னவாக இருக்குங்கிறாங்க? திருக்குறள். உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது. எந்த நாட்டுல? உருசிய நாட்டுல. எந்த மாளிகை? கிரம்லின் மாளிகை. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறளில் அனிச்ச மலர் நான்கு முறையும் யானை எட்டு முறையும் பாம்பு மூன்று முறையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா?
திருக்குறள்ல ஒரே பெயரில் அமைந்த இரண்டு அதிகாரங்கள், அதாவது குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் இரண்டு பெயர்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே பெயர்ல ரெண்டு அதிகாரங்கள்ல வருது குறிப்பறிதல் அப்படிங்கிறது. எந்தெந்த அதிகாரங்கள்? பொருட்பால்ல பாத்தீங்கன்னா குறிப்பறிதல் வந்திருக்கு. அதே மாதிரி காமத்துப்பால்லையும் குறிப்பறிதல் அப்படிங்கிறது வந்திருக்கு. சரிங்களா? கொம்பு எழுத்துக்கள் இல்லாமல் பதினேழு குறள்கள் இருக்கு. ஓகே, இந்த மாதிரி எழுத்து கொம்பு போட்டு எழுதுறோம் இல்லையா, அந்த மாதிரி கொம்பு எழுத்து இல்லாம பதினேழு குறள்கள் இருக்கு. நாற்பத்தி ஆறு குறள்களில் உயிரினங்கள் குறிப்பிடப்பட்டு உள்ளன. உயிரினங்கள் பற்றி நாற்பத்தி ஆறு குறள்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்ற குறள்ல ஒன்னு அஞ்சு ஏழு என்ற பகா எண்கள் உள்ளது. எப்படிலாம் பார்த்திருக்காங்க பாருங்க. ஒன்று ஒருமையுள் ஐந்தடக்கல் எழுமையும், சரிங்களா? ஒன்னு அஞ்சு ஏழு அப்படிங்கிற பகா எண்கள் வந்திருக்கு. ஒரே சொல் ஐந்து முறை ஐந்து குறட்பாக்களிலும், ஒரே சொல் நான்கு முறை இருபத்தி ரெண்டு குறட்பாக்களிலும், ஒரே சொல் மூன்று முறை இருபத்தி ஏழு குறட்பாக்களிலும் இடம்பெற்றிருக்கு. பாக்குறோம் இல்லைங்களா? சொற்பொருள் பின்வரும் நிலையணி, இதெல்லாம் என்னதுங்க? சொல் திரும்ப திரும்ப வந்து ஒரே பொருளை உணர்த்தக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி இந்த இதுக்கெல்லாம் வந்து திரும்ப அந்த சொல் பின்வரும் நிலையணி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதுல எல்லாம் பார்த்தோம்னா சொல் ஒரே மாதிரி வரும், பொருளை குறிக்கக்கூடிய சொற்கள் ஒரே மாதிரி திரும்ப திரும்ப வரும். ஸோ அதெல்லாம் தான் சொல்லப்படுது இதுல. அந்த மாதிரி இவ்வளோ இருக்கு. தமிழ், கடவுள் என்ற சொற்கள் இடம்பெறவில்லை. பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டு சொற்களும் தம் திருக்குறள்ல வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு முறை மட்டும் இடம்பெற்ற எழுத்து என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. லீ, ஙா, இது ரெண்டும் ஒரு முறை மட்டுமே இடம்பெற்றிருக்கு. ஐம்பது பிறமொழி சொற்கள் இடம்பெற்றிருக்கு. மொத்த சொற்கள் பன்னிரண்டாயிரம், மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு. திருக்குறளில் தமிழ் எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறவில்லை. ஓகேங்களா? மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு, இதை முப்பத்தி ஏழு மட்டும் வரல. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் என்னென்ன? அனிச்சம், குவளை, இதெல்லாம் முக்கியம். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை குன்றிமணி. பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. பயன்படுத்தாத ஒரே உயிரெழுத்து ஔ. இடம்பெற்ற இரண்டு மரங்கள் என்ன மரம்? பனை, மூங்கில். அதிகம் பயன்படுத்திய எழுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா நீ. ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்து முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நீ. இடம்பெறாத ஒரே எண் திருக்குறள்ல இடம்பெறாத எண் எது? ஒரே எண் ஒன்பது. கோடி என்ற சொல் ஏழு முறை வந்திருக்கு. இருபத்தி ஏழு மொழி இருபத்தி ஆறு மொழிகள்ல திருக்குறள் வெளிவந்திருக்கு இது வரைக்கும். எழுபது கோடி ஒரு முறை வந்து வந்துள்ளது.
நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் தமிழக அரசு நிறுவியிருக்கு. ஓகேங்களா, இதெல்லாம் சிறப்புகள். அடுத்தது மொழிபெயர்ப்புகள் என்ன, எந்தெந்த மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு? நூத்தி ஏழு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆங்கிலத்துல முதன் முதலாக மொழிபெயர்த்தவர் யாருங்க? ஜியு போப் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ஆங்கிலத்துல நாற்பது பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறள் நரிக்குறவர் பேசும் வக்க போலி மொழிக்கு மொழிபெயர்த்தவர் கிட்டு சிம் சின்னமணி. லத்தீன் மொழியில வீரமாமுனிவர், ஜெர்மன்ல கிரால். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த தமிழர்கள் உவேசு ஐயர், ராஜாஜி ரெண்டு பேரும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. பிரெஞ்சு மொழியில ஏரியல், வடமொழியில அப்பா தீட்சிதர், தெலுங்கு மொழியில வைத்தியநாத பிள்ளை, இந்தியில பி டி ஜெயின். திருக்குறள் கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு முதன்முறையாக ஆங்கிலத்தில் அறிமுகப்படுத்தியவர் கிண்டர்ஸ்லே. அடுத்தது குறிப்புகள் பாருங்க. திருக்குறள் முன்னோடி, திருக்குறளுக்கு முன்னோடினா புறநானூறு. திருக்குறளின் விளக்கம் நாலடியார், சமண முனிவர்கள் எழுதிய நாலடியார். திருக்குறளின் பெருமையை சொல்லக்கூடியது திருவள்ளுவ மாலை. திருக்குறளில் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம். யார் எழுதுனது? குமரகுருபருடைய நீதிநெறி விளக்கம் திருக்குறளில் சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்குறளின் ஒழிப்பு எனப்படுவது திருவருட்பயன், உமாபதி சிவம் அவருடைய நூல் திருவருட்பயன். திருக்குறள் நடையியல் நூல் ஆசிரியர் சுந்தரமூர்த்தி. அரசு, வேளாண்மை, மருந்து, அன்பு, உயிர் மற்றும் மகிழ்ச்சி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கூற்றுகள் பாருங்க. நூலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலடியார் திருக்குறள் ரெண்டுமே நூலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இரண்டு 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 அடிகள் இருக்கு இல்லையா, அது நாலடியார்லையும் இதுலையும். தமிழுக்கு அதி கம்பராமாயணம் திருக்குறள். இதுல வந்து நாளும் அப்படின்னு வரணும், இது நூலும் அப்படின்னு. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. அதாவது நான்கு நாலடியார் நான்கு அடிகளை கொண்டது, இரண்டு அடிகளை கொண்டது திருக்குறள், அப்படிதான் வரணும். சரிங்களா? இது நாலும் அப்படின்னு வரணும். முப்பெரும் நூல்கள் திருக்குறள், நாலடியார், பழமொழி, பழமொழி நானூறு. முப்பெரும் நூல்கள் பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியம். திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் திருக்குறள். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். புகழுரைகள் யாரெல்லாம் திருக்குறளை புகழ்ந்திருக்காங்க, திருவள்ளுவரை புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
ஓகே, கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, கூற்று பாரதியார்து. அடுத்து பாரதிதாசன் என்ன சொல்றாரு? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. பாரதிதாசனுடைய கூற்று அதிகமா கேட்டது, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இதுவும் அப்படியே ரிப்பீட்டட். நீங்க இதுல இல்லாத கொஸ்டின். இந்த இந்த வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இந்த கூற்று, இது நாளும் வந்துட்டே தான் இருக்கும். எழுதி கூட வச்சுக்கோங்க. இப்ப கண்டிப்பா ஒரு எக்ஸாம்லயாவது கேட்காம இருக்கவே மாட்டாங்க. இந்த நாலுல ஒண்ணு உறுதி, பாத்துங்க. மனோன்மணியம் சுந்தரனார் என்ன சொல்றாரு? வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்குணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு ஒரு நீதி. ஓகே, சுந்தரனாருடையது. அடுத்தது சுத்தானந்த பாரதி என்ன சொல்றாரு? எம்மதம் எவ்வினமும் என்னாலும் சம்மதம் என்று ஏற்கும் தமிழ் வேதம். சரிங்களா? இதுல மதம் சார்ந்த விஷயங்கள் இதுல சொல்லப்படல, எல்லாமே காமனா தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதான் இங்க சொல்றாங்க. திருவிக்கா சொல்றாரு, என்ன சொல்றாரு? திருக்குறள் ஒரு வகுப்பிற்கோ ஒரு மதத்திற்கோ ஒரு நிறத்திற்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டிற்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகு பொது. சரிங்களா? இதுவும் நம்மளுக்கு ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொல்றாரு? திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் எனும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரியாது. திருக்குறள் என்று நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் மொழி உலகிற்கு தெரியாது. சரிங்களா? இதுவும் முக்கியம்தான். இதெல்லாம் ரிப்பீட்டட் முக்கியம் சொல்றதுதான். அணுவை துளைத்து எல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் ஔவையாருடையது. இதுவும் வந்திருக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். கால்டுவெல், உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம். கால்டுவெல்லுடைய வரிகள் பார்த்துக்கோங்க, இதுவும் மிக முக்கியம். காந்தியடிகள் என்ன சொல்றாரு திருக்குறளை பத்தி? சோவியத் அறிஞர் டால்ஸ்டாய் வழிகாட்டுதலின் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயிலத் தொடங்கினேன். ஓகே, யாருடைய வழிகாட்டுதல்ங்கிறாருங்க? சோவியத் அறிஞர் தால்ஸ்டாயினுடைய வழிகாட்டுதலினால்தான் திருக்குறளின் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிதான் அதுக்கப்புறம் தமிழ் ப பயில தொடங்கினேன். இந்த திருக்குறள் மூலமா தான் தமிழ் மீது ஆர்வம் வந்துச்சு அப்படிங்கிறார். அடுத்து இறையனார், குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் அப்படிங்கிறார் இறையனாருடையது. அடுத்து இடைக்காடர் என்ன சொல்றாரு? கடுகை துளைத்து ஏழ் கடல் புகட்டி குறுகத் தரித்து குறள். ஔவையாருடையது. இதுவும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். கபிலருடைய வரிகள் என்ன சொல்றாரு பாருங்க. கபிலர், தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பாவிரி. ஓகே, என்னங்கிறாருங்க? தினையளவு போதா சிறுபுள் நீர்.
பாக்குறதுக்கு குறள் ரெண்டு அடிகள் தான், ஆனா படிச்சோம் அப்படின்னா அந்த ரெண்டு வரிகள் நம்ம உலகத்தையே காட்டுற அளவுக்கு ஒரு உன்னதமான வரிகளாய் இருக்கு அப்படிங்கிறார். திருவள்ளுவ மாலை என்ன சொல்லுது திருக்குறளை? திருக்குறள் பெருமை கூற எழுந்த நூல்களும் தொகுத்தவர் கபிலர். ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியுள்ளனர். திருவள்ளுவ மாலையினுடைய சிறப்புகள் மட்டும் பாத்துங்க. திருக்குறள் பெருமை கூற எழுந்த நூல்களும் தொகு எழுந்த நூல் இந்த திருவள்ளுவ மாலை. தொகுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கபிலர். எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள். மொத்த பாடல்கள் ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தி மூன்று புலவர்கள், ஐம்பத்தி ஐந்து பாடல்கள். ஓகே, இரு பாடல்கள் பாடிய புலவர்கள். இதுல இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க இல்லையா, அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஔவையாரும் கபிலரும். அடுத்தது சிவ சிவ வெண்பா, தினகர வெண்பா மற்றும் வடமலை வெண்பா ஆகியவையும் திருக்குறளின் பெருமையை கூறு கூறக்கூடியதுதான். திருவள்ளுவ மாலை திருக்குறளின் பெருமையை கூறக்கூடியது. அதுல மற்றும் மற்ற எந்த நூல்கள் நூல்கள் வந்து திருவள்ளு திருக்குறளின் பெருமையை சொல்லுதுங்க? சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா மற்றும் வடமலை வெண்பா. ஓகே, அடுத்தது திருவள்ளுவர் காலம் பத்தி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் இருக்கு. இதுல கிமு ஒன்றாம் நூற்றாண்டுல தான் இந்த திருக்குறள் வந்துச்சு, திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா we are R Dikshitar சொன்னாரு. கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டுல தான் திருக்குறள் வந்துச்சு, திருவள்ளுவர் தோன்றினாரு அப்படின்னு சொன்னது யாருன்னா மறைமலை அடிகள். இந்த முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு தான் நம்ம இன்னைக்கு பின்பற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? அதுலதான் நம்ம திருவள்ளுவர் ஆண்டுலாம் கணக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் கிமு ஒண்ணுல இருந்து மூன்றாம் நூற்றாண்டுக்குள்ளாரதான் திரு இது வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்றது யாருன்னா ராசமாணிக்கனார், சரிங்களா? கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாமே உறுதியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்சா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா மறுபடியும் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணி பாக்குறது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம கடந்து போகும் பொழுது இதுதானா இதுதானா நம்ம பார்ப்போம். கடைசியா நம்மளுக்கு அதை நம்மளுக்கு ஞாபகப்படுத்தி பார்க்கும் பொழுது அது வராது, சரிங்களா? இது மாதிரி நான் நிறைய நம்மளுக்கு வந்து முக்கியமான கொஸ்டினா இருக்கும். ஓகே, அது நம்மளுக்கு ஞாபகத்துல இருக்குன்னு பார்ப்போம். ஆனா அது ஒரு இடத்துல நம்ம நோட்ஸ் எடுத்து நீட்டா திருக்குறள்னு போட்டு ஒரு இடத்துல நோட்ஸ் எடுத்து நீட்டா எழுதிக்கோங்க. அத்தனை விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா இது உங்களுக்கு கொடுத்தே ஆகணும், உறுதியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்ம நம்பிக்கையில தான் சரி கொடுப்போம் அப்படின்னு தான் இது உங்களுக்கு இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ அதே போல திருக்குறள் சம்பந்தமான அந்த டாபிக்கு உங்களுக்கு ஏற்ற க அந்த எந்தெந்த குறள்கள் வருமோ நம்மளுக்கு புக்கில் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் அந்த டாபிக் ஓரியன்டா என்னென்ன மாதிரியான உள்ள நான் திருக்குறள் நம்மளுக்கு தனியா இல்லாம பாடப்பகுதிகளில் அந்த அந்த எக்ஸாம்பிள் கொடுத்து அந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இதுல அந்த டாபிக் ஓரியன்டா என்ன உங்களுக்கு வந்து வருமோ அது ரிலேட்டடாக தான் நான் உங்களுக்கு அந்த ஆறு டாபிக்கும் வீடியோ கொடுத்துருப்பேன். அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதுவும் பாருங்க, சரியா? Okay, all the best, thank you.